கலையரசி, நாட்டுக்கே அரசனாயிருந்து நான் பல மன்னர்களை வென்றிருக்கிறேன். ஆனால் கலைக்கே அரசியாக இருந்து இன்று நீ என்னை வென்று விட்டாய். நடையிலே அன்னம், ஆடுவதில் மயில், துள்ளி ஓடுவதில் மான், பாடுவதில் குயில், இவை அனைத்தும் கூட உன்னிடம் கற்க வேண்டிய கலைகள் பல பல. ஆடல் அழகியின் கண் ஒரு முறை அசைந்தால் 1000 திருக்குறிப்பருள வேண்டும் என்பது அடிகளார் வாக்கு. அதை படித்திருக்கிறேன், பலர் பாட கேட்டிருக்கிறேன். அதற்கு விளக்கத்தை இன்று உன் விழியின் வீச்சிலே காண்கிறேன். பகைவரின் வில்லுக்கும் வேலுக்கும் கூட அஞ்சியதில்லை. பாவை உன் பரதக்கலையைக் கண்டு சற்று அசைகிறது என் நெஞ்சம்.
வேந்தே, ஆடற்கலைக்கு நிகர் வேற எதுவுமே இல்லை என்ற கருத்தில் தானே ஆண்டவனே கால் தூக்கி ஆடும் பாவனையில் ஆங்காங்கு காட்சியளிக்கிறார். அன்றாடும் நடக்கும் நாடகத்திற்கே தலைவன் அவன் தானே. அந்த கூத்தரசன் அமைத்த பாத்திரங்கள் தானே நாம் அனைவரும்.
அவன் அமைப்பே அமைப்பு.
எப்படி?
பரதக்கலையை படைத்து அது சிறந்து விளங்க உனக்கு கலைஞானத்தை கொடுத்து அதை பார்த்து ரசிக்க என்னையும் படைத்தானே அவன் கலைஞன்.
அடே அப்பா, இன்று உங்கள் ரசனை எல்லை கடந்து விட்டது.
கலையரசி, இன்று முதல் நீ என் உள்ளத்தரசி, இனி நீ என் இல்லத்தரசி.
மன்னா!
மறுப்பு தேவையில்லை. மகாராணி என்று இன்றே உன்னை சாசனம் செய்து வைக்கட்டுமா? அல்லது பட்டத்தரசி என்று பலர் பார்க்க என் பக்கத்திலே உன்னை சபையில் அமரச் செய்யட்டுமா?
வேந்தே, ஆண்டவன் அருகே இருந்து அவருக்கே தொண்டு செய்ய பிறந்தவர்கள் நாங்கள். தேவருக்கு அடியவராக இருக்கும் நாங்கள் மனிதருக்கு அடிமையாக இருப்பதும் சரியில்லை. அப்படி இருக்க நினைத்தாலும் ஆண்டவன் எங்களை வாழ விடுவதும் இல்லை.
கலையரசி, அரசனும் ஆண்டவனும் ஒன்று என்றுதானே சான்றோர்கள் சொல்லுகிறார்கள்.
உண்மை. காக்கும் பொறுப்பு இருவரிடமும் இருப்பதால் தானே கடவுளும் அரசனும் குடிகொண்ட இடத்தை கோவிலென்று கூறுகிறோம். மன்னா, நாட்டு மக்கள் உங்கள் மக்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் உங்களின் கண்கள். காக்க வேண்டிய நீங்களே பயிரை அழிக்கலாமா? தவிர ஆடும் மங்கை மேல் அரசன் மோகம் கொள்ளலாமா? இது நியாயமா?
மேனகையைக் கண்ட விஸ்வாமித்திரன், ஊர்வசியைக் கண்ட ஜெயந்தன், ரம்பையைக் கண்ட இந்திரன், இவர்கள் அனைவருமே ஆட்டத்தில் மயங்கியவர்கள் தானே.
அவர்கள் நிலை உங்களுக்கு வர வேண்டாம். ஆத்திரப்பட்டு அழியா பழி தேடிக்கொள்ள வேண்டாம். மன்னா, அறிவும் பண்பும் நிறைந்த உங்கள் இல்லத்தரசியார் பொற்சிலை போல் அரண்மனையில் இருக்கிறார்களே, அவர்கள் அழகுக்கு ஈடு இணை ஏது?
இல்லைதான் என்றாலும் அவளிடம் அழகு மட்டும்தான் இருக்கிறது. உன்னிடம் கலையோடு சேர்ந்த அழகு இருக்கிறது.
மன்னா, நேற்று வரை நீதி நேர்மையோடு நடந்து வந்த தாங்கள் இன்று நிலை தடுமாற வேண்டாம்.
நேற்று இன்றென்ன நாளை என்பதை கூட மறந்துவிட்டேன். உன் நாட்டியத்தைக் கண்ட பிறகு நாயகனோ நான் அறியேன் என்று நீ பாடிய போதே நான் உன்வசமாகிவிட்டேன்.
ஆண்டவா, நான் பாடியது வேதநாயகனை.
எந்த நாயகனோ நீ உன்னை மறந்து பாடிய போதே நான் என்னை மறந்து விட்டேன்.
வேண்டாம், நீங்கள் மன்னவன் என்பதை மறக்கவே வேண்டாம். தென்னவன் எங்கள் தில்லை நாயகன் மேல் ஆணை. நில்லுங்கள் அரசே, சற்று பொறுங்கள்.
கலையரசி.
இதோ பார்த்தீர்களா, உங்களுக்காகவே இன்று 9 இனிப்பு வகைகளை சமைத்து வைத்திருக்கிறேன். முதலில் இதை சாப்பிடுங்கள், பிறகு
பிறகு
ஒரு முடிவிற்கு வரலாம். நிதானமாக சாப்பிடுங்கள், நிலை தவற வேண்டாம். சுவையான பாகங்கள். ஆஹா, ரசித்து சாப்பிடுங்கள். உங்களுக்கென்றே தனியாக தயாரித்தது, பதட்டம் வேண்டாம். மன்னா, இப்போது 9 இனிப்பு வகைகளில் சிலவற்றை சாப்பிட்டீர்களே, சுவையில் என்ன மாற்றம் கண்டீர்கள்?
ஒன்றுமில்லை, நிறம்தான் மாறுபட்டிருக்கிறதே தவிர சுவையில் மாற்றமில்லை. அனைத்தும் ஒரே சுவையாகத்தான் இருக்கிறது.
அப்படித்தானே, அரசியாரும் பெண், நானும் பெண். அவர்களிடம் காண முடியாத இன்பத்தை என்னிடத்தில் மட்டும் என்ன கண்டுவிடப் போகிறீர்கள்? மன்னா, வேந்தே, பிறப்பால் நாங்கள் பெண்களாகத்தான் பிறக்கிறோம். ஆனால் பந்தத்தால் தாய், தமக்கை, தங்கை, தாரம் என்ற வேற்றுமை அடைகிறோம். அந்த பேதத்தை மறப்பவனை தண்டிக்க வேண்டியவரே தாங்கள் தானே. பிரபு, ஒரு பெண் இழந்தால் மீண்டும் பெற முடியாதது பெண்மை. இறைவனுக்கு சமமான தாங்களே அதை அழிக்க நினைக்கலாமா?
கலையரசி, இன்று முதல் என் கண்களை திறந்து விட்ட அறிவரசினி, உன்னை நாட்டியக்காரியாக அல்ல, என் ஞான குருவாகவே ஏற்றுக்கொள்கிறேன். இனி மறந்தும் மற்றொரு மாதை தீண்டேன் உன் கலை மீதானை. நானும் என்னை மறந்தது என் குற்றம் அல்ல, உன்னோடு பிறந்த உன் கலையின் குற்றம், உன் அழகின் குற்றம். என்னை மன்னித்து விடு. இங்கு நடந்ததையெல்லாம் கனவாக நினைத்து மறந்து விடு. மன்னனாக வந்தேன், மானம் மரபு அழியும் நேரத்தில் உன்னால் திருந்தி மீண்டும் நல்லவனாகச் செல்கிறேன். அதற்கு வழிகாட்டிய தெய்வமே, நீ வாழ்க, நின் கலை வாழ்க.